ஹசான் பின் தாபித் ரலியல்லாஹு தஆலா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சஹாபி, 60 வருஷம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள புகழ்ந்து கவிதை படிச்சாங்க. பெருமானாருடைய முன்னிலையில படிச்சாங்க. குர்ஆன் ஓதினா ஒரு எழுத்துக்கு 10 நன்மை, ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மை, இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்களே. மௌலிது கவிதைகளை படிச்சா எத்தனை நன்மை கேக்குறாங்களா இல்லையா? இன்னைக்கு கேக்குறாங்களா இல்லையா? தெரியணுமே, தெரியாம இருந்தா சரியா? இது எல்லாத்தையும் நாங்க தெரிஞ்சு கொள்ளணும். ஹசான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க படிச்ச கவிதை என்ன தெரியுமா? ஹஜௌத முஹம்மதன் ஃபஅஜப்து அன்ஹு வ இன்தல்லாஹி ஃபீ தாலிகல் ஜஸாஉ. ஹஜௌத முஹம்மதன், பெருமானாரை நீ இகழ்ந்து படிக்கிறியா? ஃபஅஜப்து அன்ஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நான் புகழ்ந்து படிக்கிறேன், உன்னால முடிஞ்சதை செய்வாப்பா. யார் சொன்னது? பெருமானாருடைய முன்னிலையில ஹசான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன வார்த்தை. அப்படி படிக்கிற நேரத்துல வஇந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்துல நான் படிக்கிற இந்த கவிதைகளுக்கு நன்மை இருக்குதா இல்லையா? பெருமானாருடைய முன்னிலையில படிக்கிறாங்க, அல்லாஹ்விடத்துல நான் படிக்கக்கூடிய கவிதைகளுக்கு நன்மை இருக்குதுன்னு படிக்கிறாங்க. இன்றைக்கு மௌலித கவிதைகளுக்கு நன்மை கிடையாதுன்னு சொல்லி இருந்தால் ஹசான் ரலியல்லாஹு அன்ஹு பொய் சொல்லிக்கிறாங்க, பெருமானார் அதை அங்கீகரித்திருக்கிறாங்கன்னு சூசகமா சொல்றாங்க. இவ்வளவுதான். கண்ணியமானவர்களே, இது என்ன சொல்றாங்கன்னா நன்மை கிடைக்கும் சொன்னது. அதுக்கு அடுத்ததாக ஹசான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு பாடல் படிக்கிறாங்க. எந்த அளவுக்குண்டா, அகூலு வலா யுல்கி லிகௌலி ஆயிபுன் இல்லா மினன் நாஸ். அதாவது நான் படிக்கிறேன், நான் புகழ்ந்து பாடுறேன், பெருமானார நான் புகழ்ந்து பாடுறேன். நான் பாடக்கூடிய பாடல் வரிகளை யார் தெரியுமா புறக்கணிப்பாங்க? அல்லாஹ்வோட ரஹ்மத்தை விட்டும் தூரமானவன் புறக்கணிப்பான். அல்லாஹ்வோட ரஹ்மத்தை விட்டு எவனெல்லாம் தூரமாக இருக்கிறானோ அவன் புறக்கணிப்பான். எவனுக்கு புத்தி இல்லையோ அவன் புறக்கணிப்பான். யாருடைய முன்னிலையில பாடப்படுது? பெருமானாருடைய முன்னிலையில பாடப்படுது. ஏன், என்ன காரணம்? பெருமானாரை இழிவுபடுத்துறாங்க, அவங்களை கண்ணியப்படுத்தி இவங்க பாடல் படிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முன்னிலையில படிக்கப்பட்ட பைத்துக்கள் இது. அதுக்கு அடுத்ததாக சொல்றாங்க என்னன்னு சொன்னா, வலைஸ ஹவாஇ நாசிஅன் அன் சனாஇஹி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்றதை விட்டு என் உள்ளம் என்ன செய்தில்ல, நீக்கி கொள்வதில்லை. எனக்கு ரசூலுல்லாஹ்வை புகழ்றது, அவங்கள புகழாம இருக்கிறது கஷ்டம், பெருமானாரை புகழ்ந்தே ஆகணும். யாருடைய வார்த்தை? ஹசான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வார்த்தை. சுப்ஹானல்லாஹ். அதுக்கு கூலி என்ன தெரியுமா? அதுக்கு கூலி என்ன தெரியுமா? லஅல்லி பிஹி ஃபீ ஜன்னத்தில் குல்தி அஹ்லது மஅல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோட நாளை மறுமையில கேள்வி கணக்கெல்லாம் முடிஞ்ச பின்னால அன்னவர்களோட எங்க இருக்கிற பாக்கியம்? ஜன்னத்துல் குல்த், சொர்க்கத்துல இருக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தருவான். சுப்ஹானல்லாஹ்.